நண்பர்களே, நாங்கள் இப்போ சகாரா பாலைவனத்துக்கு வந்திருக்கோம்.
Sahara Sahara Sahara.
இங்கே Sahara Sahara. இவர் நம்ம வடக்கு நண்பர், இவர் நம்ம நண்பர். நாங்கள்
Nepal Nepal Nepal.
சொல்கிறாங்களா புரிஞ்சுக்கிடுங்க. நாங்கள் உள்ள இப்போ இந்த பாலைவனத்துலேருந்து கேமராமேன் எங்களை எடுங்கள். நாங்கள் இதுக்குள்ளே போனவங்கலாம் ரிட்டன் தப்பிக்கிறதுக்கு வழி இல்லாமல் மாட்டி நிறையவங்க அது போலீஸ் வந்து தான் காப்பாற்றிருக்கு. இப்போ நாங்கள் உள்ளே போய் எப்படி போயிட்டு எப்படி வந்து ரிட்டன் திரும்பி வாரோன்னு மட்டும் உங்கள்கிட்ட காட்ட போகிறோம். இங்கே எப்படி உயிர் பிழைச்சி வாழ்கிறாங்க, எப்படி எவ்வளோ நேரத்தில் நாங்கள் திரும்ப வரோன்னு காட்ட.
Survive survive.
சரி. அந்த வடக்கு நண்பர், வடக்கு நண்பரை நாங்கள் எப்படி கூட்டு போய் எல்லாமும் காப்பாற்றுறோம், எப்படிலாம் சாப்பிட்டுட்டு எப்படி உயிர் வாழ்ந்து இந்த வெளியே நண்பர், நம்ம நண்பர்
Tamil கொஞ்சம் கொஞ்சம் அறியும். What வடக் வடக் வடக்
வடக்கன். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
வடக்கு.
இப்படி பார்த்துக்க நண்பரே, இந்த மரம்லாம் கொடிய மரம், மரத்தை எதுவும் தொடக்கூடாது. விஷம் நிறைஞ்ச மரமும் இருக்கும், நல்ல மரமும் இருக்கும்.
டேஞ்சர் ட்ரீ கித்தனா பையா?
டேஞ்சர், தின்னு தொலைஞ்சிடாத, டேஞ்சர்.
டேஞ்சர் டேஞ்சர் ப்ரோ பையா கித்தனா plate panipuri?
வாருங்க.
இது ஒன்று கொடுப்போமா அவருக்கு?
No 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 no, கொடுக்கூடாது. வடக்கு ரத்தத்துக்கு டெட் பாடி ஆயிடுவாரு.
வடக்கரை பார்த்தாலே நம்மளுக்கு கொஞ்சம் கிக்காகும்.
My country panipuri. No panipuri.
இங்க வக்காங்கறி தான் கிடைக்கும். வாருங்கள்.
What வக்கான்?
ஓந்தாங்கறி கிடைக்கும்.
வாரு வாரு, அடிச்சாரு.
வக்கை வக்கை கறி,
ஒன்லி இங்க நாங்களும் எங்க சாப்பாடே காக்கா காக்கா பிடிச்சி சாப்பிட்றது. வேற வக்கக்கறி பட் எல்லா கறியும் சாப்பிடணும்.
வக்கை கறி.
எங்க கூட வரும்போது நீங்க ட்ராவல் பண்ணும்போது எல்லாம் சாப்பிடணும்.
Weapon weapon.
weapon weapon Attack. உங்க கூட சேர்ந்து நானும் ஹிந்தி கொஞ்சம் கத்துக்கிடுறேன்.
கிந்தி கிந்தி அறியும், தமிழ் கொஞ்சம்.
அறியுமா? ஜூம் பண்ணுங்க. நான் பாம்பு
வெப்பன் வெப்பன் பையா, weapon weapon.
Cameraman zooming
Very danger.
Zoom zoom.
Zooming.
இப்போ பாம்பு அடிச்சு நம்ம நீ திங்க போகிறோம்.
Snake.
Snake food ஒன்றும் இல்லை.
Food. நெய் நெய்
இப்போ உள்ள நம்ம போகிறோம், எப்படி சர்வே பண்ண போறீங்கன்னு பார்க்க போறீங்க. பாருங்க.
ஈட்டிங்.
நம்மளை பார்த்து
நாங்கள் இந்த இவ்வளோ நாள் பிரிட்டிஷ் ராணுவத்தில் நாங்கள் பணிபுரிஞ்சிட்டு இருந்தோம். எங்கள் வீடியோ மூஞ்ச ஜூமிங்கில் காட்ட வேண்டாம், அப்படியே காட்டுங்க.
பிரிட்டிஷ்
பிரிட்டிஷ் ராணுவத்தில் அங்கே எப்படிலாம் உயிர் பிழைக்குன்னு சொல்லி தந்திருக்காவ, அதெல்லாம் இன்னைக்கு சொல்லி காட்ட போகிறோம்.
வடக்க
கரை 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 கரை.
காரை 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 இங்கே வாங்க, இது திங்கணும், இங்கே வரணும், சாப்பிடணும். வடக்கர் வடக்கர்.
Zooming zooming camera cameras zooming zooming.
கரையன் கரையர் கரையர்.
கரை.
ஆ ஆ ஓடு. ம் விமல் கரெக்ட்.
விமல் அரே உசூர் விமல்
கொஞ்சம் சாப்பிடு.
விமல்.
விமல் விமலை இந்த இடத்தில்
விமல்.
No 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 Vimal.
வைக்க வேண்டும்.
Why?
Panipuri only. No you country
No no. Ganesh
Ganesh.
Ganesh Ganesh கூலி.
Ganesh.
என்ன பார்க்கணும்னா நம்ம அந்த டைமிங் பார்க்கணும், சூரிய ஒளியை பார்க்கணும்.
சூர் சூர் சன் சன் Sun
சன்னே காணும். Sun sun
sunset.
What Sun?
அப்புறம் சன்னு மறையிற இடம் மேற்கே.
Ah
மேற்கே ஓடி போவோம். மேற்கே பக்கத்தில் போய் தான் ஏதாவது
ஃப்ரூட் கித்தனா? ட்ரீ Tree name tree apple.
குடு குடு. நகை ஆப்பிள்.
நெய் apple. What fruit? Take take.
பூமராம இருக்குது.
This is this this one eat.
This fruit. இது இது பேர், இந்த ஃப்ரூட் பேர் என்னதுன்னா, இது பேர் முந்திரி பழம்.
முந்திரி.
முந்திரி.
This
முந்திரி பழம் நல்லா இருக்கும். பழம் உள்ள எதா இருக்கான்னு பாருங்க. சாப்பிடுவோன்னா எப்படி திம்போம்.
No no.
வடக்கர் ராக்கர்.
Vadakkan tea.
ஆ வாங்க, இதான் பெரிய மலை இருக்குல்ல. இந்த மலை ஏறி தாண்டிட்டோம்னா நமக்கு ஓரளவுக்கு பாதை போயிடலாம்.
Imayamalai Imayamalai.
இது தேரி மலை.
No no, இது தேரி மலை.
இப்படி ஏறி வரணும்.
சரி.
இருக்கிற இந்த மலை தான் ரொம்ப மோசமான மலை. பார்த்து மெதுவாக வரணும். இந்த மரத்தோடி தான் வரணும்.
மலை இப்படி ஏறணும் பையா, இப்படிதான் ஏறணும்.
இப்படி ஏறணும்.
No no no.
இப்படி தான் ஏறணும். ஆ ஏறி வாருங்கள். பையா பையா
பையா பையா பையா பையா பையா, மலையில இருந்து கொஞ்சம் தவறி விழுந்து விட்டார்.
Okay okay okay.
என்ன இருக்கலாம், என்ன இருக்கலாம். இந்த செடி இருக்கு பாருங்க.
ஆ
வாங்க, இப்படி கையில தேய்ச்சா கொஞ்சம் கொஞ்சம் தான் அரிப்படுக்க ஆரம்பிச்சிடும்.
வெட்டுக்காயம்.
அரிப்படுத்துன்னு செத்துருவேன். அரிப்படுக்குது.
No no. Thank you Tamil boys, well done.
ah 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 வேல்டா. இதே மாதிரி சேலஞ்சு என்னைக்கும் யாரும் எடுத்து செய்யாதீங்க. இதே மாதிரி தேரி காட்டுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் தொலைஞ்சு போயிருவீங்க.
நீங்க தொலைஞ்சு போயிருவீங்க. ஏன்னா இந்த சேலஞ்ச் எங்களால மட்டும் தான் செய்ய முடியும்.
நாங்கள் உங்களுக்காக கஷ்டப்பட்டு எப்படிலாம் போகணும்னு சொன்னோம். ஆனால் என்ன dangerous place.
She is very danger. No no people try it.
Ah try. அந்த பாதை ஆமாம் கண்டுபிடிச்சோம்.
வாங்க போவோம்.
வாங்க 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 போவோம்.
Cameraman ஜல்தி.
பாதை நம்ம பாதை கண்டுபிடிச்சோம். யாருமே ட்ரை பண்ணாதீங்க. எங்களை மாதிரி ட்ரை பண்ணாதீங்க.
கேமராமேன் கேமராமேன் ஜல்தி.
எங்க கிட்ட வாருங்க.
ஃபோக்கஸ்.
இனிமேல் இதே மாதிரி யாரும் ட்ரை பண்ணாதீங்க. போகணும்னா கூகுள் மேப்பை ட்ரை பண்ணுங்க. இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள இருந்தாலும் கூகுள் மேப் யூஸ் பண்ணுங்க. அப்படி டவர் கிடைக்கலன்னா அங்கேயே உளுந்து படுத்து தூங்குங்க. ஒரு 3 நாள்.
Camera camera.
எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அம்மா அப்படி
ஆனால் unsubscribe மட்டும் பண்ணாதீங்க.
Vadakkan Vadakkan Vadakkan
வடக்கனை பிடிச்சதா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்க.
Vadakkan like.
இதை விட இன்னும் நிறைய வீடியோ நாங்கள் பண்ண போகிறோம், பண்ணுவோம்.
மேலும் மேலும் உங்க ஒத்துழைப்பு இருந்து கொண்டே இருக்கிறோம்.
ஆ இருக்கணும்.
இருக்கிறோம். வடக்கன்
இருக்கணும்.
ம் சரி, பாய்.
Tamil boys, good boys.
முடிஞ்சு.